Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் கமெண்ட்ஸில் நிறைய தகவல் வேணும்னு கேட்குறீங்க. இதில் முக்கியமாக என்கிட்ட அடிக்கடி கேட்குறது விஷ்ணு சஹஸ்ரநாமமோட அர்த்தம் சொல்லுங்க, லலிதா சஹஸ்ரநாமமோட அர்த்தம் சொல்லுங்க, அதே மாதிரி எத்தனையோ விஷயங்கள் பாபாவுடைய ஷிரடி சாய்பாபாவுடைய ஆர்த்தி பாடல்கள் முழுக்க வேணும், அந்த மாதிரி கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்மீக தகவல்லையே நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த எபிசோட்ல முக்கால்வாசி இந்த கலியுகத்துல பல பக்தர்கள் இருக்கும். சில பேருக்கு, அதாவது we can count them, எண்ணிக்கை அப்படின்றது நம்ம பண்ண முடியும். ஏன்னா அந்த மாதிரி சில பக்தர்களுக்கு தான் கேட்ட நொடி கேட்ட விஷயங்கள் கிடைக்கும். நம்ம ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா அது ஏதோ ஒரு தடங்கல் வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த கலியுகத்துல இந்த காலகட்டத்துல நான் கேட்டு பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் தீர்க்க முடியாத கடன் இருக்கு. நம்ம கடன் வாங்கிடுறோம், கொடுக்கவும் நம்மளால முடியும், ஆனா நம்மளுக்கு ஒரு இடத்துலேருந்து வந்தா மட்டுமே நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்கும் போது இருக்கட்டும், எந்த மாதிரி இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனையில நிறைய பேர் சிக்கி தவிக்கிறத கண்ணால பாக்குறோம். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் இருக்குங்க, ஆனா எதனாலேயோ தெரியல ரெண்டு பேருக்கும் ஒரு மன நிம்மதியில ஏகப்பட்ட சண்டைகள் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும் பொழுது இதுக்கான ஒரு தீர்வு பக்தர்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு ஒரு யோஜனை. அப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த எபிசோட்ல அதற்கான ஒரு வெரி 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 பவர்ஃபுல் நரசிம்மரோட ஸ்லோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த நரசிம்மர் ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகம் சொன்னால் என்ன பலன்கள் அப்படிங்கறதெல்லாம் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாக நரசிம்மர் அப்படின்னு சொன்னாலே சிங்கமுகம் அப்படிங்கும் பொழுது உக்ரமான ஒரு தெய்வம் அப்படின்றதுதான் நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனா உக்ரமான ஒரு முகம் இருந்தாலும் ஒரு எளிமையான தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு கோரிக்கை நீங்க வச்சீங்கனாலும் சரிங்க, உடனே அதற்கு ஒரு பதில் கொடுப்பார் நரசிம்மர். இந்த ஒரு ஸ்லோகம் வெறும் ஒரு சின்ன ஸ்லோகம், ஆனா அதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா it is immeasurable. அதை நீங்க வந்து எண்ணவே முடியாது. உண்மையாக நீங்க இந்த ஸ்லோகத்தை தினம் 18 முறை இல்ல 108 முறை சொல்லின்வாங்க. உங்களுடைய சௌரியம். ஒரு முறை பக்தியோட சொன்னாலே பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். கிருஷ்ணா அப்படின்னு ஒரு நாமம் சொன்னாலே போதும், கிருஷ்ணர் ஓடி வருவார். அது திரௌபதி கிட்டேருந்து நம்ம கேட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் திரௌபதியோட சம்பவத்திலேருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? கிருஷ்ணான்னு சரணாகதி அடையும் போது அந்த நொடி கிருஷ்ணர் வந்து காப்பாத்துவார். அதே மாதிரி நரசிம்ஹா அப்படின்னு மனசார சொன்னாலே நரசிம்மர் ஓடி வருவார். ஆனா அதை தாண்டி இந்த மாதிரி ஸ்லோகங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக பக்தர்கள் அதை பயன்படுத்துங்க. உங்களுடைய சௌரியம் 108 முறை முடியும் அப்படின்னா தினம் இதை சொல்லுங்க. எதற்காக இந்த ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு அதற்கப்புறம் இந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகள், ஏதாவது ஒரு தொல்லை நடுவில் இருந்துட்டே இருக்கு, ஏகப்பட்ட நாளா அதற்கு ஒரு விடையே கிடைக்கலங்க, ஏகப்பட்ட நாட்கள் நாங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வியாதியாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு, வாய்ப்பு, பிஸ்னஸ், எந்த ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்கும், அந்த ஒரு விஷயம் எடுக்கிறது it will not end successfully. அப்போ சக்சஸ்ஃபுல்லா இல்லாம உங்களுக்கு ஒரு காரிய தடை இருந்துட்டே இருக்கு, வியாதிகள் ஏதோ ஒண்ணு ஏன்னே தெரியலங்க, இந்த வியாதி இப்படியே பெருகிண்டே போறது, உடம்புல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல, இந்த மாதிரி if you are clueless, உங்களுக்கு விடை தெரியல அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மரே உங்களுடைய கதி. சரணாகதி அடைஞ்சு இந்த ஸ்லோகத்தை நம்பி சொல்லுங்க. இந்த ஸ்லோகம் முதல்ல பார்த்துட்டு அதற்கப்புறம் இதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யஸ்ய பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹு பித்ருத்வம் அந்யேஷு அவிச்சாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதரஸ்தாம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. யஸ்ய பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹு பித்ருத்வம் அந்யேஷு அவிச்சாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதரஸ்தாம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ இதோட லிரிக்ஸ் நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க இல்லையா, அதுல முதல் வரியில வரக்கூடிய பக்த அப்படிங்கிறத சாதாரண பக்தன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணாம அது பக்த அப்படின்னு அந்த ப மட்டும் நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். எதற்காக அப்படின்னா, சில வார்த்தைகள் சம்ஸ்கிருதத்துல வரும்பொழுது அதை மாறி ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அது அர்த்தம் மாறிடும். இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு புரிய வச்சா உங்களுக்கும் எளிமையாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன். முதல் இதோட அர்த்தம் நீங்க பாத்தீங்கன்னா, முதல் வரியோடைய அர்த்தமே ரொம்ப ஒரு அழகான ஒரு அர்த்தம். பக்தி இல்லாம ஒரு மனிதனால கடவுளை அடைய முடியுமா அப்படின்னா முடியாது.
ஒரு சந்தேகத்தோட கடவுளை நம்ம போய் நம்பி, நம்ம கடவுள் மேல நம்பிக்கையெல்லாம் இல்லைங்க, பண்ணுவாரா மாட்டாரா இந்த டைலமா, அந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு. அப்போ உண்மையாவே நம்ம கடவுள்கிட்ட அப்படியே ஐக்கியம் ஆயிடுவோமா அப்படின்னா முடியாது. எந்த ஒரு பக்தன் தூய்மையான பக்தியோட இருக்கானோ அவனால மட்டுமே அந்த நரசிம்மம் அப்படின்றவர் கிட்ட நெருங்க முடியும் அப்படிங்கிறதுதான் முதல் வரி. இரண்டாவது வரி, ஒரு தாய் கிட்டேந்து வந்தவர் நரசிம்மர் கிடையாதுங்க, தூணை பிளந்து வந்தவர் நரசிம்மர். எதற்காக? எல்லாருக்கும் தெரியும், பக்த பிரகலாதன் சொல்றார், தூண்லியும் இருப்பார் துரும்பிலையும் இருப்பார். அதுதான் கடைசி வார்த்தை தூரணம் அப்படின்னு வருது. அந்த தூண்லேந்து பிளந்து வந்தவர் நரசிம்மர். எதற்காக? பக்தனுடைய ஒரே ஒரு குரல், தூண்லியும் இருப்பார்னு நம்பிக்கையோடு சொன்னா அந்த தூண்லியும் இருப்பார். என்னுடைய வாழ்க்கையில நரசிம்மர் இருக்கார்னு நீங்க சொல்லி பாருங்களேன், உங்க கூட சத்தியமாக இருப்பார். மூன்றாவது வரி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அர்த்தம். எந்த ஒரு பக்தன் ஒரு வாழ்க்கையில, அதான் நான் சொன்னேன்ல, ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறான், என்ன பண்றது, இனி யார்கிட்ட போய் கையேந்தி நிக்கிறது, யாருமே நமக்கு இல்லையே, இவ்வளவு தடை இவ்வளவு கஷ்டங்கள் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு யோசிக்கும் பொழுது, அந்த ஸ்தம்பித்து நிற்கும் பொழுது கடைசி வரியில வருது பாருங்க, லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்யே. அந்த லக்ஷ்மி நரசிம்மர் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு காரிய தடையாக இருந்தாலும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்க இதே கமெண்ட்ஸ்ல கொடுப்பீங்க, நாங்க இந்த ஸ்லோகம் சொன்னோமா எங்களுக்கு காரிய ஜெயம் நடந்தது அப்படின்னு கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்க. இதை வந்து மாதவிடாய் காலத்துல சொல்லலாமா அப்படின்னா நரசிம்மருக்கு விளக்கேத்தி உங்க மாதவிடாய் காலத்துல இந்த ஸ்லோகம் சொல்ல வேண்டாம். அந்த 3 நாட்கள் தவிர்த்து மித்த நாட்கள் எல்லாம் தொடர்ந்து நீங்க நரசிம்மரை வழிபடுறதுக்கான காலம், நேரம், இடம் தேவையே இல்லை. எந்த நாள், எந்த நேரம், எந்த நொடி வேணாலும் இந்த ஸ்லோகம் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் 18 முறை. நீங்க எவ்வளவு வேணாலும் 108, 1008 உங்களுடைய சௌரியம். இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதில் உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.